சொல்லுங்கள் எல்லோரும்.
ஓம் நம சிவாய.
63 சிவனருள் செல்வர்களில் திருநீலகண்ட குயவ நாயனார் சிதம்பரத்தில் சிவபெருமானின் நடராஜ பெருமானின் மேற்கு பகுதியில் இளமையாக்கினார் கோவில், இளமையாக்கினார் குளம் என்று எழுந்தருளியுள்ள திருநீலகண்ட நாயனாரின் திருக்கோவிலே ராஜாதி ராஜாவாகிய திருவாரூர் தியாகராஜ சுவாமியின் கிழக்கு கோபுரத்தின் அருகிலே திருநீலகண்டரின் திருக்கோவிலை திருநீலகண்டேஸ்வரர் என்ற திருநாமத்தோடு தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றார். திருநீலகண்டம் என்று மனைவியார் தீண்டுவீராயின் திருநீலகண்டம் என்ற பெரிய புராணம் சொல்கின்ற சிவனடியாராகிய ஓடினை கொடுத்து மீண்டும் ஓடினை கேட்டு முதுமை வயதினை உடையவரை இளமையாக்கிய ஈசனின் திருவிளையாடல் நிகழப்பெற்ற திருநீலகண்ட குயவநாயனார் குரு பூஜையிலே தரிசனம் செய்வோம். கோடி புண்ணியம் பெறுவோம் நாம் அனைவரும். சொல்லுங்கள் எல்லோரும் ஓம் நம சிவாய சொல்லுங்கள்.
ஓம் நம சிவாய.